எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் வந்து யாரெல்லாம் வந்து முன்னாடி இருக்கா, யாரெல்லாம் பின்னாடி வந்து வந்திருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருக்கிறோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு காலிலேருந்து லைவ் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கேங் வார் தான் வந்து போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து பூர்ணிமா, நிக்சன் அண்ட் மாயா இவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து தினேஷ், விஷ்ணு இதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. முதல்ல நம்ம ஓட்டிங் டிஸ்கஸ் பண்ணிட்டு அடுத்து முக்கியமான மேட்டருக்கு வருவோம். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து லீடிங்கில் இருக்கார், கிட்டத்தட்ட 1,21,000 வாக்குகள். அடுத்த இடத்தில் மணி இருக்கிறார். ஸோ மணி வந்து 1,08,000 வாக்குகள், விஷ்ணு 90,000 வாக்குகள், விஜய் வர்மா 68,000 வாக்குகள் நாலாவது இடத்தில், ரவீனா 63,000 வாக்குகள், நிக்சன் அண்ட் மாயா, நிக்சனுக்கு 54,000 வாக்குகள், மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 47,970 வாக்குகள். இப்போது நிக்சனுக்கு மாயாவுக்கு யாருக்கா டிக்கெட் கொடுத்தாலும் இவங்க இன்னைக்கு பலிகடா ஆக்க போகிறது விஜய் வர்மாவை தான். கண்டிப்பாக வந்து மாயாவை நிக்சனு தூக்க மாட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் டைட்டில் டிக்கெட் டு ஃபினாலேக்கு வின் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க விஜய் டிவி. சரிங்களா? ரவீனாவும் தூக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த வாரம் ஒரே எவிக்ஷன் தான் இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த வாரம் 2 எவிக்ஷன் பண்ணணும். ஏன்னா இருக்கிறது 10 பேர் இருக்காங்க டிக்கெட் டு ஃபினாலேயில். அடுத்த வாரம் ஒன்றுமே இருக்காது டாஸ்க்கே. ஸோ அவர் 8 பேர் வச்சுட்டு என்ன பண்ணுறது? 8 பேரே ஒன்றில் 9 பேர் வச்சு என்ன பண்ண போகிறாங்க? இப்போ ஃபினாலே வீக் என்ன பண்ணுவாங்க எனக்கு புரியல. 9 பேர் இருந்தால் அடுத்து 2 தூக்குனாலும் 7 பேரோட போவாங்களா இல்லை என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியல. மேபி அடுத்து ஒரு கேஷ்பேக்ஸ் வச்சாலும் 6 பேர் ஃபைனல் போவாங்க அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒருத்தர் அப்படி அப்படியே தூக்கிடுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இது ரொம்ப ரொம்ப அன்ஃபேராக வந்து இந்த பிக் பாஸ் சீசன் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இது ஒரு பக்கம்ங்க. இன்னொரு பக்கம் வந்து சரியான கோபத்தில் இருக்காங்க அர்ச்சனா. ஏன்னா இந்த சைடில் ஒரு கிளாரிட்டி நமக்கு கொடுத்தாலும் இந்த சைட்லேயும் வந்து அவங்களால நம்ப முடியல மாயா பூர்ணிமாவையும். ஸோ அந்த ஒரு டென்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருக்கிறது பார்க்க முடியுது. ஸோ 2 பேர் சைட்லேயும் வந்து போய் உட்கார்றது, சரியா? மாயா அண்ட் பூர்ணிமாவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக அவங்க வந்து பேசுறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அவங்களுக்கு. பட் இருந்தாலும் வீக்கெண்ட் நினச்சி அவங்களும் வந்து பயப்படுறாங்க. மேபி ஒருவேளை நம்ம தப்பான சைடுக்கு வந்து ரூட் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து கமல் சார் பொல பொலன்னு பொழந்துருவார். ஸோ அதனால் நம்ம இப்படி ஒரு கேம் ஆடலாம், நியூட்ரலாக இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஒரு கணிப்பு வந்து எனக்கு வந்து கரெக்டாக தான் தெரியுது. ஏன்னா நேரத்தில் எதுக்கு பேசிக்கிட்டு போய் ஸ்ட்ராங்காக கேம் ஆடிட்டு அப்புறம் போய் ரோஸ்ட் ஆகிட்டு எதுக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கிறது அந்த சப்போர்ட் இருக்குது, நம்ம அப்படியே வச்சுட்டு இதை ஓட்டிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்காங்க பொழுது இது அர்ச்சனா பொறுத்த வரைக்கும். ஸோ அது வந்து நமக்கு ஈஸியாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. அவங்க சொல்கிற அந்த விஷயங்கள், அவங்க கேட்குறது எல்லாமே வந்து அப்படி தான் இருக்குது. அது மாயா கிட்ட பேசும்பொழுது மாயா சொல்கிறா, எவ்வளோ கேவலமாக இருப்பா பாருங்கள், டிக்கெட்டு ஃபினாலையில் விஷ்ணு இப்போ லீடிங்கில் இருக்கான் இப்போதைக்கு. ஸோ திடீர்னு வந்து மிட் வீக் எவிஷனில் விஷ்ணு தூக்குறாங்க அப்படின்னா அது அன்ஃபேர் எவிக்ஷன் தானே நம்ம கேட்கும்போது அர்ச்சனா சொல்கிறாங்க, ஆமாம் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் அப்படி தூக்குனா நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக மிட் வீக் எவிஷனில் பாதியில் அவங்க தேர்ஸ்டே தூக்க முடியாது. இந்த டிக்கெட்டு ஃபினாலே மேபி வேணால் கொடுத்துட்டு அதில் ஒருத்தவங்க வந்து சேவ் பண்ணிட்டு அதுக்கடுத்த இடத்துல இருக்கிற மக்கள் வந்து தூக்குவாங்க அப்படின்றாங்க. உடனே இவங்க ஹிண்ட் கொடுக்குறாங்க. போன வட்டமும் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போயிடுவாங்க இந்த மாதிரி நம்ம மாயா வந்து சொன்னாங்க. அதே மாதிரி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து வெளியேறணும் அப்படின்ற மாதிரி வந்து மாயா வந்து பிளான் பண்ணுறாங்க. சரியா? போன வாரம் அதே மாதிரி விக்ரம் தூக்கிட்டாங்களா? அப்போ இந்த வாரம் வந்து விஷ்ணு தூக்குவாங்களான்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாதுங்க. மாயா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? அவங்க கண்டிப்பாக சொன்னால் நடக்கும், எதுனாலும் நடக்கும், என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அப்போ அர்ச்சனா சொல்கிறாங்க, ஆமாம் நிஜமாவே அப்படின்லாம் இருந்தால் நிஜமாவே அன்ஃபேரு. ஸோ ஏன்னா விளாண்டுட்டு இருக்கீங்க, திடீர்னு வந்துட்டு நீங்கள் லீடிங்லேயே இருக்கீங்க, இப்படி வெளியே போயிட்டீங்க அப்படின்னா கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாருமே ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிறது பிக் பாஸ் சொல்லிட்டார். மேபி ஒரு மிட் வீக் எவிக்ஷன் இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. மேபி என்னன்னா விஜயவர்மா வந்து மிட் வீக்கில் தூக்கிட்டாங்கன்னு வைங்க. ஏன்னா அவர் கமல் சார் பார்த்துட்டு போயிட்டார் ஏற்கனவே, அவர் குறும்படம்லாம் தேவையில்லை. ஸோ மிட் வீக்கில் அவர் தூக்குனா கூட இன்னொரு எவிக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாயா இல்லை நிக்சன் தான் தூக்கணும். ஆனால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அவங்க யாராவது ஒருத்தர் டிடிஎஃப் வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நிக்சனையும் சேவ் பண்ணி ரவீனாவை தூக்கிடுவாங்க. விஜய்வர்மா ரவீனா தான் வந்து பலிகடா ஆக போகிறது இந்த வாரம் அப்படின்றது எனக்கு க்ளீனாகவே தெரியுது. சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys, thanks for support.